Hi, I'm ROCKY Rocky. கடவுள்னா யார், கடவுள்னா என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம கடவுள் அப்படின்ற வார்த்தையை கட கூட்டல் உள் அப்படின்னு பிரிப்போம். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, கடந்து உள் செல்லுதல் அல்லது உள்ளத்தை கடந்து செல்லுதல் அப்படின்னு பொருளை எடுத்துக்கலாம் நம்ம. அதாவது ஒவ்வொருத்தரும் தன்னை அறிஞ்சு தன்னை உணர்ந்து தனக்குள்ள உள்ளார கடந்து செல்லும்போது அங்கே ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கடவுள் அப்படின்றவர் ஒரு ஆற்றலாக, ஒரு வெப்பமாக அல்லது ஒரு ஜோதியாக இருக்கிறாரு. இதை உணர்றதுக்கு தான் கடவுள் அப்படின்னு பேர். இது கடந்து உள் செல்றது மூலமாக தான் இது சாத்தியமாகும். கடவுள் அப்படின்றவர் வெளியே எங்கேயுமே இல்லை, ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளாரையும் இருக்குது. நீங்கள் கடவுள் தன்மையை அடைஞ்சு நீங்களே கடவுளாக மாறலாம். இதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் உள்ளத்தை கடந்து செல்லணும். அப்படி நீங்கள் கடந்து செல்லும்போது அங்கே தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு சூட்சும ரகசியம் வெளிப்படும். அப்படி தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு சூட்சும ரகசியம் வெளிப்பட்டுட்டா நீங்கள் கடவுளை உணர்ந்துடலாம். இதுதான் ப்ராசஸ். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கடவுள் அப்படின்றவர், அதாவது இறைவன் அப்படின்றவர் ஒரு உருவமாக கை கால் வச்சு முகம் வச்சு அதுக்கு ஒரு பெயர் வச்சு சில ஆயுதங்களோட இருக்கிறாரு அப்படின்னு பல்வேறு மக்கள், பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்து திருத்துறது குருவோட வேலை. ஆனால் நிறைய குருமார்களும் இதைத்தான் போதிக்கிறாங்க. ஆனால் இது தவறு. கடவுள் அப்படின்றவர் இந்த உலகத்தில் வந்து அக்கிரமம் அதிகமாயிட்டா, இல்லது வந்து தீமைகள் அதிகமாயிட்டா மனிதர்களையும் பிற உயிர்களையும் காப்பாற்றுறதுக்கு ஒரு வடிவத்தில் ஒரு உருவத்தில் வருவார் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அது கடவுள் கிடையாது. ஒரு மனிதன் வந்து தன்னை உணர்றதுக்கு தனக்குள்ளே கடந்து செல்லும்போது உள்ளங்களை தாண்டி மனதை அடக்கி அதுக்கும் மேலே உள்ளார கடந்து செல்லும்போது அப்போ கடவுள் தன்மையை பார்க்குறான், கடவுள் தன்மையை உணர்றான். அப்படி உணரும்போது அவனே கடவுளாக மாறுறான். இதுதான் கடவுள் அப்படின்றது ஒரு இயக்கம், கடவுள் அப்படின்றது ஒரு ஆற்றல், அவ்வளோதான். அந்த கடவுள் அப்படின்ற ஒரு ஆற்றலை தான் நம்ம உணரணுமே தவிர ஒரு உருவம் வச்சு ஒரு வடிவமாக இருக்கிறதா நீங்கள் நம்பக்கூடாது. அப்படி நீங்கள் பார்க்குறதும் தப்பு. இதை யார் வந்து புரிய வைக்கணும், இதை யார் உணர்த்தணும் அப்படின்னா, இந்த பணி வந்து 100% குருவோட பணி. குரு அப்படின்றவர் கடவுள் நாம் உணர்றதுக்கு வழிகாட்டணும். ஒவ்வொரு மனிதனும் கடவுள் நிலையை அடைவதற்கான நெறிமுறைகளை கற்றுக்கணும். அதாவது அவனுடைய இருப்பு எப்படி பேரண்டமாக, அண்டமாக, உலகமாக, உயிராக தோன்றி மீண்டும் ஒடுங்குது அப்படின்ற ஒரு ஆய்வை வந்து அவங்களா உள்ளார வந்து ப்ராசஸ் உள்ளார கடந்து கடந்து போய் தெரிஞ்சிக்கணும்.
இது ஒவ்வொரு பிறவியும் எதுக்கு வந்து இந்த உலகத்தில் ஒவ்வொரு பிறவியும் எடுக்கப்படுது, இதனுடைய காரணங்கள் என்ன, இதனுடைய பயன்கள் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்ன, இதனுடைய நோக்கங்கள் என்ன அப்படின்றத அவனே ரியலைஸ் பண்ணும். யோசித்து யோசித்து ரியலைஸ் பண்ணும். இந்த ஒரு நிலைச்ச வாழ்வு அடையணும் அப்படின்னா இதுக்கு ஒரு சாகா கல்வியை கற்றுக்கணும். மனிதன் வந்து கடவுளாகிற தெய்வீக வாழ்வு முறையை கையாளணும். இதுக்கு அவன் தொடர்ந்து முயற்சிகள், பயிற்சிகள், சாதனைகள், செயல்பாடுகள் இதெல்லாம் அவன் மேற்கொண்டுட்டே இருக்கணும். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு அச்சாணியாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். இந்த குரு அப்படின்றவர் யார், அந்த குருன்றவர் எப்படி இருக்கணும், இன்றைய தேதியில் இன்றைய நிலையில் குருன்றவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். குரு அப்படின்றவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீயே உனக்கு இறைவன், வேறு இல்லை, உன்னை நீ அடக்கினால் நீயே சிறந்த இறைவனாவாய் அப்படின்ற கூற்றுக்கு ஏற்ப துறவு நிலை கொண்டு இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள் மேலே பற்று பாசங்கள் எல்லாம் அறுத்து ஒரு வீடு பேர் அடையிறதுக்கும் ஒரு முக்தி பேர் அடையிறதுக்கும் ஒரு ஜீவனை வந்து முக்தி பாதைக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கான நெறிமுறை கோட்பாடுகளை எல்லாத்தையும் கற்று தெளிந்து வேதாந்தங்கள் வேதங்கள் சொல்கிற வாழ்க்கையை ஆச்சாரமாக வாழ்ந்து இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்களை எல்லாம் முக்தி பாதைக்கு வீடு பேர் அடைய வைக்கிற ஒரு நோக்கத்தோடு செயல்படணும். அவரு தான் குருன்றவர். ஆனால் இன்னைக்கு இந்த துறவு நிலை அப்படின்றது எப்படி இருக்குதுன்னா ஒரு போலி கோலமாக மாறிடுச்சு, ஒரு போலி மாதிரி ஆயிடுச்சு. இந்த துறவு அப்படின்றது இப்போ வந்து சில பேருக்கு வந்து தொழிலாக மாறிடுச்சு. சில பேருக்கு வந்து இந்த அவங்க செய்கிற குற்றம் பாவத்தை எல்லாம் மறைக்கிற ஒரு போர்வையாக செயல்படுது. சில பேர்த்துக்கு தன்னுடைய காம வேட்கையை வந்து தீர்த்துக்கிற ஒரு வழியாக செயல்படுது. அதே மாதிரி சில பேர்த்துக்கு இந்த குருன்றது ஒரு வயிற்று பிழைப்பு. அதே மாதிரி வாழ்க்கையில் சிக்கல்லையும் பிரச்சனைகள்லேருந்து ஓடி ஒளியறதுக்கான ஒரு இடமா, ஒரு மறைவிடமாக இந்த குரு அப்படின்ற பதவியை சில பேர் கையாளுறாங்க. சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு போய் அங்கே ஆஃபீஸ்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே ஒரு வணிகம், அந்த ஸ்மக்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, திருட்டுத்தனமான வணிகங்கள் செய்கிற ஒரு மையமாகவும், சில பேர்த்துக்கு கருப்பு பணத்தை வந்து பதுக்கி வைக்கிற இடமாகவும், சில பேர்த்துக்கு வந்து இது கௌரவ பதவியாக அவங்க ஆணவத்தோடு செயல்படுறதுக்கும், சில பேர்த்துக்கு ஒரு குற்றங்கள் செய்கிற ஒரு புகலிடமாக இது செயல்படுறதுக்கும், இன்னும் சில பேர்த்துக்கு பொழுதுபோக்காக இப்போ இந்த வாழ்க்கையை வந்து சுகபோகமாக கழிக்கிறதுக்கும், இந்த மாதிரியான பல்வேறு வடிவங்களில் இன்றைய காலகட்டத்தில் குரு அப்படின்ற பதவி கையாளப்படுது. சில பேர் வந்து இந்த துறவு வாழ்க்கை அப்படின்றத, இந்த குருவோட பதவியை ஒரு அவங்க வறுமையாக இருந்திருப்பாங்க, அந்த வறுமையை போக்கிக்கிறதுக்காக இந்த குருவாக மாறி வந்து பொருட்கள் எல்லாம் சேர்த்து செல்வ செழிப்போட சுகபோகமாக வாழ்ந்துட்டு வராங்க. இந்த துறவு கோலத்தில் உண்மையாக யார் துறவரம் எடுத்தாங்க, உண்மையாக குருவாக செயல்படுறவங்க யார் அப்படின்னா இந்த உலகத்தில் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்குமே. முன்னாடி காலங்கள்லையும் சரி, இன்றைய காலகட்டத்திலையும் சரி, உண்மையான குருக்களை வந்து நீங்கள் விரல் விட்டு என்ற மாதிரியான அளவில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி குருவாக இருக்கிறவங்க துறவு பூண்டு அந்த துறவரத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, சில சமய சடங்கு, யாகம், வழிபாடுகள், இப்போ அந்த கடவுளை வேண்டி வந்து ஜபம் பண்ணுறது, புண்ணிய பாவங்கள் அப்படின்ற கதைகளை கட்டி விடுறது, பாடல், அப்புறம் நாட்டியங்கள், நாடகங்கள், பஜனை பண்ணுறது, வழிபாட்டு பாடல்கள், அப்புறம் அந்த இசை கச்சேரிகள், இந்த மாதிரியான அற்ப இச்சைகளில் ஈடுபட்டு தானும் கடவுளை நோக்கி பயணிக்காமல் தன்னை நம்பி வரவங்களையும் கடவுளை நோக்கி பயணிக்க விடாமல் செயல்படுறது தான் இன்றைய காலகட்டத்தில் குருவோட ஒரு செயல்பாடாக இருந்துட்டு வருது. சரி, உண்மையான குரு அப்படின்றவர் யார் அப்படின்னா, இந்த அறியாமை அப்படின்ற இருளை நீக்கி ஒரு ஜீவனை முக்தி பாதைக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கான பாதையை காட்டுற வழிகாட்டியாக செயல்படுறவர் தான் உண்மையான குரு. ஆனால் அப்படி வந்து இந்த உலகத்தில் இப்போ குருமார்கள் இருக்கிறாங்கன்னா அப்படின்னு பார்த்தா அது சொற்பந்தான். இன்னைக்கு குரு அப்படின்றவங்க வெறும் பிழைப்பு நடத்துகிறவங்களாக தான் இருக்கிறாங்க. அதாவது ஒரு தன்னுடைய சீடர்களாக இருக்கிற அந்த மாணவர்களுக்கு அவங்க கேட்குற அந்த ஐயங்களை, அந்த கேள்விகளுக்கு பதிலை சொல்கிறதுக்கு கூட, அவங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுற அளவுக்கு கூட அவங்கக்கிட்ட அறிவு அப்படின்றது, புத்தி கூர்மை அப்படின்றது இல்லாமல் தான் இருக்காங்க. சரி, உண்மையான குரு அப்படின்றவர் யார்? நல்லா மந்திர தந்திரங்கள் தெரிஞ்ச, அதர்வண வேதம் தெரிஞ்ச ஒரு தான் குருவா? இல்லை வேதமெல்லாம் சரியாக வேத மந்திரங்கள் எல்லாம் ஓத தெரிஞ்சவர் தான் குருவா? இல்லை பஜனை பாட்டெல்லாம் பாடுறவர் குருவா? இல்லை அந்த உருவ வழிபாடில் சிறந்த முறையில் பூஜை பண்ணுறவங்க தான் குருவா? இல்லை கோயிலில் பூசாரியாக இருக்கிறவங்க தான் குருவா? இல்லை அந்த சித்த மருத்துவத்தெல்லாம் கை தேர்ந்து இந்த நாட்டு மருத்துவராக இருக்காங்க இல்லையா, அவங்க தான் குருவா? இல்லை இசை வேந்தர்கள், இந்த சாமி பாடல்கள்லாம் பாடுவாங்க இல்லையா, அவங்க தான் குருவா? இல்லை பண்டிகை காலங்களில் பண்டிகை எடுத்து நடத்துகிற பெரியோர்கள் தான் குருமார்களா? இல்லைனா யாகங்களை நடத்துகிறாங்க இல்லையா, அந்த ஐயர்கள் தான் குருமாரா? இல்லை அருள்வாக்கு சொல்கிறாங்க இல்லையா, சில பேர்லாம் குறி சொல்லி நான் வந்து இறந்தவங்களோட ஆன்மா பேசுனேன் அப்படின்னு குறி சொல்கிறாங்க இல்லையா, அவங்க தான் நமக்கு குருவா? இல்லை ஒத்த காலில் நின்று தவம் செய்கிறாங்களே அவங்கள நம்ம குருவாக ஏற்றுக்கிறதா? இல்லை பற்றுக்குதுங்கள, அந்த பற்றெல்லாம் அறுத்து ஒருத்தர் வந்து காட்டில் இருந்து தவம் செய்கிறாங்களே அவர் மேலே புத்தெல்லாம் கட்டிகிட்டு இருக்கோம், அந்த மாதிரியான ஆட்கள் நபர்கள் தான் ஒரு குருவாக செயல்பட முடியுமா? இல்லை ஆசிரமம் இது இல்லையா, ஒரு பல்வேறு வகையான ஒரு செல்வ செழிப்பான ஆடம்பரமான ஒரு ஆசிரமத்தை கட்டி அந்த ஆசிரமத்தில் வந்து ஒரு ஒரு சாமியாராக இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் நமக்கு குருவா? இல்லை ஒரு மடத்தோட தலைவர் குருவா? இல்லை ஒரு ஆன்மீக கவர்ச்சி பேச்சாளர்களாக இருக்கிறாங்க இல்லையா, நீங்கள் நிறைய பேரை பார்க்க முடியும் ஆன்மீக பேச்சாளர்களை, அவங்க வந்து நமக்கு ஒரு குருவாக செயல்பட முடியுமா? இல்லை இந்த சமயத்தை சேர்ந்தவர் தான் குருவாக இருக்கணும், இல்லை வேறு சமயத்தை சேர்ந்தவர்களாம் குருவாக இருக்கக்கூடாதா, அதில் வேறு சமயத்தை சேர்ந்தவங்க தான் நமக்கு குருவாக இருக்கணும் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாமா? இல்லை நல்லா அந்த கடவுள் பற்றி வாதம் செய்கிறாங்க இல்லையா, நல்லா பேசுவாங்க, கடவுளை பற்றி நல்லா வாதம் செய்வாங்க. கடவுள் இருக்கிறான், இந்த உலகத்தில் இருக்கிறான், இங்கே நடந்திருக்கிறான், இவன் உயிரோடு இருக்கிறான், அப்படி இருக்கிறான், இப்படி இருக்கிறான்னு நல்லா வாதம் பண்ணுவாங்க கடவுளை பற்றி. அந்த வாத திறமை கொண்ட நபர்கள் தான் நமக்கு குருவா? இல்லை சாஸ்திரங்களுக்கு இது இல்லையா, வேதங்கள், புராணங்கள், உபநிடதங்கள், ஆகமங்கள், இப்போ பக்தி இலக்கியங்கள், சைவ இலக்கியங்கள், வைணவ இலக்கியங்கள், இதெல்லாம் அப்படியே இதெல்லாம் கற்றுக்குன்னு கரைச்சி குடிச்சு ஃபிங்கர் டிப்பில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் குருவாக செயல்பட முடியுமா? அவங்க தான் ஒரு நமக்கு குருன்னு சொல்கிறதா? இல்லை அந்த தோத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தோத்திர பாடல்கள் பாடுவாங்க இல்லையா, இல்லை அவங்க நமக்கு குருவாக செயல்பட முடியுமா? இல்லை ஒரு பிறப்பால் வரவங்க குருவாக செயல்பட முடியுமா? முன்னாடி வந்து ஒரு குருவாக தொழில் செஞ்சுட்ருப்பாங்க, அவங்க மகன் வந்து குருவாக செயல்பட முடியுமா? இல்லை அவங்க பேரன் வந்து செயல்பட முடியுமா? இந்த குரு என்ற பதவி வந்து வழி வழியாக குருவாக செயல்பட்டு வர பதவியா? இல்லை நாம் அவங்கள குருவாக ஏற்றுக்கிறதா? இல்லை அந்த அற்புதங்கள் செய்கிறவங்க, குரலி வித்தை, மாயாஜால வித்தை அப்படின்னு இந்த ஜாலங்கள் பண்ணுறாங்க இல்லையா, இந்த குரலி வித்தை பண்ணுறாங்க இல்லையா, இல்லை அவங்க குருவா? இல்லை இந்த குருன்னு சொல்லிட்டு பல்வேறு இடத்துல பல்வேறு மனிதர்கிட்ட பணத்தை வாங்கிக்கின்னு ஒவ்வொரு பூஜைகள், நான் இந்த பூஜை செஞ்சால் இந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும், இந்த பூஜை செஞ்சால் நீங்கள் எலெக்ஷனில் வின் பண்ணுவீங்க, இந்த பூஜை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இந்த பரீட்சையில் பாஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு பணத்தை வாங்கிட்டு மக்கள்கிட்ட பொய்யை ஏமாத்துறாங்களே, அவங்க தான் குருவா? இந்த உலகத்தில் யாரு தான் குரு, யார் உண்மையான குரு அப்படின்ற குழப்பம் மக்களுக்கு தீராத ஒரு குழப்பமாக இருக்குது. அன்றைய காலகட்ட தொட்டு இன்றைய காலகட்டம் வரைக்கும் இந்த குரு அப்படின்றவர், அதாவது உண்மையான குரு அப்படின்றவர் யார், யாரை நான் குருவாக ஏற்றுக்கிறது? பல பேர் பல்வேறு விதமாக பல்வேறு பரிமாணங்களில் இந்த ஆன்மீகத்தில் இருக்காங்களே, இதில் யார் தான் உண்மையான குரு, எனக்கான குருவாக யார் செயல்பட முடியும் அப்படின்ற நிறைய குழப்பங்கள் மக்களுக்கு இருக்கலாம். இப்போது நீங்கள் பார்க்குற நிறைய குருமார்கள் வந்து அவங்கவங்க தகுதிக்கேற்ப ஒரு சின்ன சின்ன இறை அனுபவங்கள் வந்து கிடச்சிருக்கும். அந்த இறை அனுபவம் தான் பெருசு, இதுதான் முடிவானது அப்படின்னு அவங்க தனக்குள்ளே கருதிக்கின்னு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உண்மை சமாதி நிலையை வந்து விட்டுடுறாங்க. உண்மை சமாதி நிலைன்னா என்ன அப்படின்னு தெரியாமல் அவங்க விட்டுடுறாங்க. விட்டுட்டு உடனே வந்து தாங்கிட்ட வர சீடர்களுக்கோ இல்லை மாணவர்களுக்கோ வகுப்பெடுக்கிறதோ இல்லை அருளுரை சொல்கிறதோ இந்த மாதிரியான செயல்பாடுகள் இறங்கிடுறாங்க. அப்படி இறங்குறது மூலமாக அவங்களுக்கு கிடைச்ச சின்ன இறை அனுபவம் அவங்களுக்கும் பயன்படாமல் அவங்கள நம்பி வர மாணவர்களுக்கும் பயன்படாத நிலை தான் இப்போ இருக்குது. ஒரு குருவாக தோற்றம் போன்றவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பதவி ஏற்றவங்க, குருவாக பதவி ஏற்றவங்க என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படின்னா, பூரணமான இறை அனுபவங்கள், முழுமையான இறை அனுபவங்கள் பெற்றிருக்கணும். தன்னுடைய ஆன்மாவை உணர்ந்தவங்களாக இருக்கணும். இங்கே பல்வேறு விதமான வேதங்கள், பல்வேறு விதமான பக்தி இலக்கியங்கள், பல்வேறு விதமான கேள்விகள், சந்தேகங்கள் இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஒரு அறிவு நிலை முதிர்ந்த மனிதர்களாக இருக்கணும். ஒரு ஞானத்தை தேடி தேடி கற்றவர்களாக இருக்கணும். ஒரு உண்மையான குருவுக்கு கீழே இருந்து பயிற்சி பெற்று அத்தனை ஞானத்தையும் அத்தனை அறிவையும் பெற்றவர்களாக இருக்கணும். தன்னை பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி இந்த உலக ஆசைகளை அறவே அறுத்து எந்த ஒரு பற்றும் எந்த ஒரு பாசமும் இல்லாமல் அதெல்லாம் விட்டொழிஞ்சிட்டு தன்னிடம் வர உயிர்களை, தன்னிடம் வர மனிதர்களை ஒரு இப்போ ஞானத்தை ஊட்டி அறியாமை இருளை போக்கி அவங்கள கையை பிடிச்சிட்டு மோட்ச பாதைக்கு கூட்டிகிட்டு போய் வழிகாட்டி அவங்கள வீடு பேறு அடைய வைக்கிறவர் தான் உண்மையான குரு. இந்த குருவை நாம் 3 வகையாக பிரிக்கலாம். ஞானகுரு, சாதக குரு, போதக குரு அப்படின்னு 3 வகையாக இந்த குருவை நாம் பிரிக்கலாம். ஞானகுரு. இந்த ஞானகுரு யார் அப்படின்னா, பொதுவாக நமக்கு குரு அப்படின்னா தமக்கு இனிமேட்டு பிறவி இல்லை அப்படின்ற உயிர் உணர்வு நிலைக்கு உயர்ந்தவர் தான் குரு. ஒரு ஒரு கரு உணர்வு நிலைக்கு கடந்து குரு ஆகிறது தான் ஒரு சிறப்பான விஷயமே. ஓங்காரத்தை யார் கேட்குறாங்களோ அவங்க தான் உண்மையான குரு. எல்லா பற்றியும் முழுவதுமாக விட்டொழிஞ்சவர் தான் நமக்கு குருவாக செயல்பட முடியும். இவர் தான் ஞானகுரு. இந்த 3 வகையான குருக்கள்லையும் ரொம்ப ஒரு முதன்மையான ஒரு தலைமையான குரு அப்படின்னா அது இவர் தான். இவர் கடவுள் நிலையோட ரொம்ப ஒன்றி போயிருப்பார். உயர் நிலையில் இருக்கிறவர். ஒரு ஆசிரியர் நிலையில் இருந்து நம்ம ஒவ்வொரு ஜீவன்களையும் ஒவ்வொரு மனிதர்களையும் நல்வழிப்படுத்தக்கூடிய திறமை வாய்ந்தவராக இருப்பார். வெளிப்படையாக இவங்கெல்லாம் தெரிய மாட்டாங்க. நாம தான் தேடி தேடி இவங்களை கண்டுபிடிக்கணும். இவங்களுடைய அருளை நம்ம பெற முடியும். வெளிப்படையாக அவங்க தெரியவே மாட்டாங்க. நமக்கு பக்கத்திலே கூட இருப்பாங்க. ஆனால் நமக்கு பக்கத்தில் இருந்தாலும் நமக்கு தெரியாது. நாம் தான் இவங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க தான் நமக்கு முக்தியை தர முடியும். ஒரு உயிர் வந்து ஒரு பிறவி கடலை கடந்து தன்னுடைய இருப்பு நிலைக்கு ஒடுங்கணும் அப்படின்னா இந்த குருவால் தான் வழிகாட்ட முடியும். ஞான குரு அப்படின்றவர் அவ்வளோ பவர்ஃபுல். முக்கியமாக தெரிஞ்சுக்கங்க, அவங்க நம்ம கண்ணுக்கு புலப்பட மாட்டாங்க. நாம் தான் தேடி அலைஞ்சு கண்டுபிடிக்கணும். அவங்களுடைய அருள் மட்டும் கிடைச்சிட்டா கண்டிப்பாக நாம் இந்த பிறவி கடலை கடக்க முடியும். நம்மளுடைய இருப்பு நிலைக்கு போக முடியும். முக்தி, வீடு பேறு, மோட்சம் எல்லாத்தையும் நம்ம பெற முடியும். ஞானகுருவை கண்டறிஞ்சு நீங்கள் குருவாக ஏற்றுக்கிறது மிக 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 நல்லது. சாதக குரு.
இந்த சாதக குரு அப்படின்றவங்க இந்த 3 ஆசிரியர் சொன்ன இல்லையா, அந்த குருமார்கள் சொன்ன இல்லையா, இந்த 3 குருமாரில் ஒரு இடைப்பட்ட ஸ்டேஜில் இருக்கிறவங்க. அதாவது மாணவர் வந்து வீடு பேர் அடையணும் அப்படின்னா, அதாவது சீடர்கள் வீடு பேர் அடையணும் அப்படின்னா இந்த உடல், மனசு, அறிவு, இந்த உயிர் பயிற்சி இதெல்லாம் கற்றுக்கணும். இந்த செயல்முறையை கல்வியாக கற்றுக் கொடுக்குறவர் தான் சாதக குரு. அதாவது உண்மையான யோக பயிற்சி, ஞான பயிற்சி இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறவர் சாதக குரு. இவர் வந்து உங்களுக்கு முக்தி பாதைக்கு, அந்த முக்தி பாதைக்குது இல்லையா, அந்த முக்தி பாதை வரைக்கும் தான் வர முடியும். அது வரைக்கும் தான் உங்களை கையை பிடிச்சி கூப்பிட்டு வர முடியும். அதுக்கு மேலே இவரால் போக முடியாது. உங்களுக்கு இவர் வந்து ஒரு ஆசிரியர் நிலையில் இருந்து இந்த உடல், மனசு, அறிவு இதெல்லாம் உணரக்கூடிய யோக பயிற்சியும் ஞான பயிற்சியும் கொடுப்பார். அவர் தான் சாதக குரு. அதே மாதிரி போதக குரு. இந்த போதக குரு அப்படின்றது முதல் நிலையில் இருக்கிற குரு. ஒரு சீடன் வரான்னா, ஒரு மாணவராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அறிமுகமாகிற குரு வந்து போதக குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து வேதங்கள், இந்த ஆகமங்கள், அப்புறம் இந்த புராணங்கள், சாஸ்திரங்கள், அப்புறம் இந்த கடவுளை பற்றின ஸ்தோத்திர பாடங்கள், அப்புறம் தத்துவங்கள், இந்த மாதிரியான சமய நெறிமுறைகள், அப்புறம் அந்த வழிபாட்டு முறை, எப்படி வந்து ஒவ்வொரு கடவுளையும் எப்படி வழிபடலாம் அப்படின்ற வழிபாட்டு முறைகள், இந்த மாதிரியான சில வழிகளை மட்டும்தான் காட்டுவார். அவர் தான் போதக குரு அப்படின்றவர். இந்த 3 குருவையும் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது போதக குருன்னா யார்? மாணவர்களுக்கு முதல் நிலையில் அறிமுகமாகறவங்க. இவங்க சும்மா ஒரு கல்வி மட்டும்தான் கற்றுக் கொடுப்பாங்க. வேதம், இந்த புராணங்கள், உபநிஷதங்கள், தத்துவங்கள், நெறிமுறை கோட்பாடுகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள் மட்டும்தான் ஒரு மாணவர்களுக்கு கொடுக்க முடியும். அதேமாதிரி சாதக குரு அப்படின்ற ஒரு இடைப்பட்ட குருமாராக செயல்படுவாங்க. இவங்க வந்து உடலையும் மனசையும் அறிவையும் இந்த உயிர் பயிற்சிகளையும் கற்றுக்கிறதுக்கு துணை புரிவாங்க. இவங்க மோட்சப்பாதை வரைக்கும் மட்டும்தான் வருவாங்க, அதுக்கு மேலே வரமாட்டாங்க. இவங்க வந்து யோகமும் ஞானமும் தான் இப்போ கற்றுக் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஞானகுரு இருக்கிற ஞானகுரு அப்படின்றவர் தான் நமக்கு ஹைலைட், சுப்பீரியர். அந்த குருவை தான் நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அவரோட அருள் தான் நம்ம பெறணும். அதாவது நம்ம பிறவி கடலை கடக்கணும் அப்படின்னா ஞானகுரு மட்டும்தான் உங்களுக்கு துணை செய்வார். அந்த ஞானகுரு தான் ஓங்கார ஒளியை கேட்டவராக இருப்பார். எல்லா பற்றும் முற்று முழுவதுமாக துறந்தவராக இருப்பார். அந்த ஞானகுருவை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அவங்களோட சீடராக மாறணும். நான் இதை தான் கேட்டுக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற குருமார்கள்கிட்ட நீங்கள், நான் எந்த ஒரு குருமாரையும் நான் இப்போ பர்டிகுலராக நான் மென்ஷன் பண்ணி பேசலை, நான் பொதுவாக பேசினுக்கிறேன். ஒரு குருன்றவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன், என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன், அவங்களில் எப்படி வகையாக பிரிஞ்சிருக்காங்க அப்படின்றத நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நான் சொல்லணும் தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் குருமார்களை எப்படி நாம் செலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் தேடி நல்ல குருமார்கள்கிட்ட போயிட்டு பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வீடு பேறு அப்படின்ற அந்த முக்தி கிடைக்கும்.
அந்த முக்தி பாதைக்கு அவங்களால தான் கூட்டிகிட்டு போக முடியும். அதுக்கு நீங்கள் ஞான குருவை தேடணும். நீங்கள் வந்து ஒரு போதக குருக்கிட்டேயோ இல்லை சாதக குருக்கிட்டேயோ நீங்கள் போனீங்கன்னா அவங்களால ஒரு ஒரு ஓரளவுக்கு மட்டும்தான் அவங்கள கூட்டிகிட்டு போக முடியும். அதுக்கு மேலே அவங்களால கூட்டிகிட்டு போக முடியாது. நீங்கள் இன்னைக்கு காலகட்டத்தில் இப்போ வந்து பல பேர் பல குருமார்கள் வந்து போதக குரு லெவலில் தான் இருக்கிறாங்க. இடைப்பட்ட லெவலில் இருக்காங்க இல்லையா சாதக குரு, அந்த சாதக குரு லெவல் கூட யாருமே வரல. ஞான குருவாக பாருங்கள், பார்த்து தேடி தேடி அலைஞ்சி யார் வந்து கரெக்டாக ஞான குரு அப்படின்ற பொசிஷனில் இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் சீடராக போய் அவங்க அருள் பெற்று இந்த பிறவி கடலாகிய இந்த பிறவி சுழற்சியை கடக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய இருப்பை அடையிறதுக்கு அவங்களால தான் வழிகாட்ட முடியும். இந்த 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 மோட்சம் அப்படின்றத பெறணும் அப்படின்னா குரு பக்தி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு கடாட்சம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குருவோட அருள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குருவோட அருள் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. குருன்றவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் தேடி ஞான குருக்கிட்ட போயிட்டு சீடராக வந்து சேர்ந்து அவருடைய அருள் பெற்று நீங்கள் எல்லோரும் நீங்கள் மோட்ச பாதைக்கு திரும்பணும், வீடு பேறு அடையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நல்லா நீங்கள் கவனிச்சிக்கங்க. நான் குருன்றவர் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டேன். அதுக்கு மேலே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் ஞான குருவை கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு பக்கத்திலே கூட இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் தான் கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட போய் சேரணும். அவங்கக்கிட்ட சீடராகி நீங்கள் எல்லோரும் வீடு பேறு அடைங்க, முக்தி நிலைக்கு போங்க, பிறவியில்லா பேரானந்தத்தை பெறுங்க. நன்றி.